ஹாய் மக்களே, வணக்கம். நான் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் உள்ள மாடி தோட்டத்தை பார்க்க போகிறோம். அதில் தக்காளி செடி ஒரே ஒரு செடி தான் வச்சோம். சும்மா அது கூட அவ்வளோ கீழே இருந்துச்சு, அந்த செடியை வச்சேன். அது அந்த தொட்டியில் வச்சோன்னே எப்படி காய் காய்ச்சிருக்கு பாருங்கள், சும்மா சூப்பராக காய் காய்ச்சிருக்கு, செம்மையாக இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு பக்கத்து வேலியில் ஒரு இந்த ஒன்று போச்சு, அந்த பசலை கொடி. அந்த பச்சளை கொடியை ஒரே ஒரு துண்டு பிடிங்கி தான் கொண்டு வந்து வச்சேன். எல்லாமே அங்கங்கே எதாவது கிடைக்கிறத அப்படி கொண்டு வந்து கொண்டு வந்து வச்சேன். அதில் அந்த மாதிரி வச்சது அந்த பசலை கொடி செம்மையாக இதாயிருது. எப்படியும் ஒரு 10 நாளைக்கு ஒருக்க, ஒரு 15 நாளைக்கு ஒருக்க அந்த கீரை வந்துடுது. முன்னாடி வந்து நம்ம அந்த நான் அதை தண்டங்கீரை போடுவேன். தண்டங்கீரை கொஞ்சம் அந்த பனியில் ஒழுங்காக வரலன்னொன்னே போடாமல் விட்டேன் பார்த்துக்குங்க, போடல. அதனால் அதை விதைக்கு மட்டும் தண்டங்கீரை விட்ருக்கேன் ரெண்டு இது நல்லா. அதுக்கப்புறம் வந்து வேறு எதுவும் போடல. இப்போ வந்துட்டு மறுபடியும் இது மட்டும் போட்டிருக்கேன் பாருங்கள், விதைக்கு மட்டும் தான் விட்ருக்கேன், இந்த பசலைக்கீரை விட்ருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அது என்னது நம்ம பிரண்டை கொஞ்சம் வச்சுருக்கேன். பிரண்டையும் ஒரு 10-20 நாளைக்கு ஒருக்கா மேலாம் வர மாட்டேங்குது. அது ரொம்ப நாள் ஆகுது பிரண்டை மட்டும் வர்றதுக்கு, எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும். அதுக்கப்புறம் ரோசா செடி இருக்குது, அது பனினால் வரலையான்னு ரோஜா மல்லி செடியெலாம் இருக்குது, ஆனால் பனினால் வரலையான்னு தெரில. இதில் நல்லா வர்றது என்னென்னா அந்த கீரை நல்லா வருது, பசலைக்கீரை. அதுக்கப்புறம் தக்காளி இந்த வாட்டி சூப்பராக வந்துச்சு. போன வாட்டி ஒரு செடி வச்சேன், வரவே இல்லை. இந்த வாட்டி இந்த செடி செம்மையாக வந்துருச்சு தக்காளி. அப்புறம் இந்த பச்சை மிளகா சொல்லணுங்க, உண்மைக்கே சான்ஸே கிடையாது. எங்கள் ஐயாலாம் எங்கள் தோட்டத்தில் வச்சுருப்பாங்க, பச்சை மிளகாயே வராது. வரும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் வரும், மறுபடியும் புதுசாக வந்து வராது. அப்படியே அதுக்கப்புறம் வந்து அப்படியே போக போக அப்படியே மக்க என்ன சொல்ல, அப்படியே அந்த இது அப்படியே முதிர்ச்சியாகி அதுக்கப்புறம் அப்படியே இதாயிரும். அதுக்கப்புறம் அதை வந்து இது பண்ண மாட்டாங்க, அதுக்கப்புறம் ஆடை விட்டு மேய்ச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் எங்கள் இந்த இதில் கரெக்டாக ஒரு 4-5 செடி இருக்குது. 4-5 செடியிலையும் கிட்டத்தட்ட மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது பாருங்க, மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பச்சை மிளகா, செம்ம உண்மைக்கும். அதனால் பச்சை மிளகா நல்லா இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பூச்செடி தான் நல்லா வந்துகிட்டே இருக்குது. ஆனால் திடீர்னு பார்த்தா அந்த பனினால வரலையான்னு தெரில. பூச்செடி எப்படி வருதுன்னு பார்க்கணும். ஆனால் பச்சை மிளகா சூப்பராக வருது மக்களே. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. ஆமாம் மக்களே, பிக் பாஸ் போயிடுச்சு, பிக் பாஸ் அல்டிமேட் வருதுங்கிறாங்க. அது வரைக்கும் நம்ம இதில் இது மாதிரி ஏதாவது ஒன்று பார்க்கலாம், நமக்கு பிடிச்ச விஷயங்களை. நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்குன்னு எதுனாலும் சொல்லுங்கள். Thank you மக்களே, நன்றி, வணக்கம்.